வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு கொத்தமல்லி இலைகள் மற்றும் விதைகளோட உடலுக்கு ஏற்படுத்த நன்மைகளை பார்ப்போம். இது கோரியாண்டர் லீவ்ஸு, கோரியாண்டர் சீட்ஸு சொல்கிறோம். இது வந்து ஒட்டுமொத்த உடலுக்கும் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. அது இந்த கொத்தமல்லி இலைகள் வந்து அது வயிற்றில் உள்ள செரிமான சக்தியை மேம்படுத்துது. நோய் எதிர்ப்பு ச ஆற்றல் வந்து அதிகரிக்குது அந்த சாப்பிடும் பொழுது. இதில் விட்டமின்கள் அதிக அளவு காணப்படுகின்றது. Vitamin C, vitamin A, vitamin K, calcium, phosphorus, magnesium, இரும்பு சத்து ஆகியவை அதிக அளவில் இந்த காணப்படுகிறது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி இது வந்து அதிகரிக்குது இதை சாப்பிடும் பொழுது. இந்த டெய்லி உணவுல வந்து நம்ம கொத்தமல்லியை வந்து ரசம் வைத்து சாப்பிடும் பொழுது உணவு உண்ட பிறகு பூரணமாக பரிபூரணமாக உணவு வந்து செரிமானமாகி நம்ம உடலில் சேர்ந்து எல்லா உறுப்புகளுக்கும் நன்மை பயக்குது. அதனால தினமும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை கொத்தமல்லியை சேர்ந்த ரசம் வைத்து சாப்பிடும் பொழுது உடலுக்கு நன்மை புரிகின்றது. கொத்தமல்லி மேலும் உணவுகளுக்கு அலங்கார பொருளாகவும் நம்ம வந்து ப மணமூட்டியமாகவும் சேர்க்கிறோம். அந்த கொத்தமல்லி வந்து வாயுக்கு வந்து ஒரு புத்துணர்வு தருது. இந்த கொத்தமல்லி விதை அந்த இலைகளை வந்து மென்று சாப்பிடும் பொழுது வாய் வாடையெல்லாம் சரியாகி ஒரு புத்துணர்வு தருது. மன அழுத்தம்லாம் குறையுது. ஒரு உடலுக்கு ஒரு புத்துணர்வு தருது. மேலும் இது வந்து ஸ்கின்னு தோள்களை வந்து பராமரிக்குது. தோள்களை வந்து எண்ணெய் பசையுடன் வைத்திருக்குது. ஒரு பளபளப்பையும் தருகின்றது. அந்த முகப்பருக்களை எல்லாம் நீக்குகின்றது. அதாவது முகத்தில் அந்த நிறமிகள், உடம்புல உள்ள நிறமிகள் எல்லாம் கட்டுப்படுத்துகிறது. இதாவது கண் ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்குது. கரோட்டினாய்ட்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக அதிகரிக்கிறதால கண் பார்வை வந்து அதிகம் நல்லா இருக்குது. மேலும் அந்த கொத்தமல்லி இலைகளை வந்து நம்ம கஷாயம் வச்சு சாப்பிடும் பொழுது உடலுக்கு தோல் பிரச்சனைகள்லாம் சரியாகுது. வந்து தோல் வந்து நல்லா ஒரு ப சரும பாதுகாப்புக்கு கொத்தமல்லி இலைகள் வந்து ரொம்ப நல்லது. மேலும் சிறுநீரகத்தை வந்து ஒரு டைரூட்டிக்காக செயல்படுது. சிறுநீரகத்தை அதிக வந்து கழிவுகளை வெளியேற்றி அந்த சிறுநீரகத்தை தூய்மைப்படுத்துது. சிறுநீரக கற்கள் வராமல் பாதுகாக்கிறது. அதுபோல் சிறுநீரக தொற்று, அந்த பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்றுகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றது. இவ்வாறு இந்த இலைகள் வந்து பயன்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் வந்து பிளட் ப்ரெஷர், சுகர், தைராய்டு இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. வெயிட் லாஸுக்கு வந்து இந்த இலைகள் வந்து நல்லது. அதை நம்ம இலைகளை வந்து கொதிக்க வைத்து சாப்பிடலாம். சட்னி, துவையல் போன்றவை செய்து சாப்பிடும் பொழுது அந்த உடம்புல உள்ள கழிவுகள் எல்லாம் வெளியேற்றுது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. மலச்சிக்கலை தடுக்குது. நெஞ்சு எரிச்சல், அஜீரணம், வயிற்று உபாதைகள் இந்த இலைகள் வந்து நம்மளுக்கு நன்மை தருது. இந்த இலைகளோட கற்றாழை ஜெல் கலந்து முகத்தில் பூசும்போது முகம் வந்து இந்த பருக்களெல்லாம் போகுது. உடம்புல தேய்ச்சி குளித்தாலும் உடம்பு வந்து ஒரு நல்லா ஆரோக்கியமாக ஷைனிங்காக இருக்கும். ஆயிலி ஸ்கின் உண்டாக்கும். மேலும் இந்த அதோட இலை சாறாட லெமன் கலந்து சா முகத்தில் தேய்ச்சாலும் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருது. இந்த இலைகள் வந்து ரத்த சோகையை வந்து போக்கும், ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்கும். எனவே அந்த இலைகளை தினமும் நம்ம வந்து உணவுல பயன்படுத்தினா நல்ல ஒரு நன்மையை உண்டாக்கும். அதிக அளவு வந்து நன்மையை வந்து நம்மளுக்கு தருது. அதே போல் இந்த கொத்தமல்லி விதைகள், கொத்தமல்லி விதைகள்னு எடுத்துக்கிட்டால் அதில் பல வந்து ஆரோக்கிய நன்மைகள் நம்மளுக்கு கொடுக்குது. தைராய்டு குணமாகுது, அதாவது பிளட் சுகரை வந்து கண்ட்ரோலில், இன்சுலின் சுரப்பை வந்து சரிப்படுத்துது, மன அதாவது இப்போ பிளட் ப்ரெஷரை குறைக்குது, இதய நோய்கள்லாம் வந்து தடுத்து ஹெச்டிஎல் அதிகமாக உற்பத்தி பண்ணி அந்த க கழிவுகள்லாம் நீக்குது. வெயிட் லாஸுக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து இதோட வெயிட் லாஸ்க்கு நல்லாயிருக்கும் எல்லாம். அதாவது கொத்தமல்லி விதை ஒரு நூறு கிராம், கருஞ்சீரகம் பத்து கிராம், அதுபோல் சீரகம், அதிமதுரம், சின்ன லவங்கப்பட்டை, அதிமதுரம் அதெல்லாம் எடுத்து இதெல்லாம் வந்து நம்ம வறுத்து பொடித்து நல்லா இளம் வறுப்பாக வறுத்து இதை பொடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இந்த பொடியை வந்து காலை மாலை அரை டீஸ்பூன் நம்ம வந்து டீ போட்டு அருந்தலாம், இல்லாட்டி வெந்நீரில் கலக்கி அருந்தும் பொழுது அசீரணம், புளித்த ஏப்பம், நெஞ்சு கரிப்பு, விக்கல், வாந்தி, தலை சுற்றல், அதுபோல் கல்லீரல் மண்ணீரல் கழிவுகள்லாம் நீக்கும், இதயத்தை வன்மையாக்கும், ஹெச்டி எல்லாம் குறைக்கும், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், அந்த எலும்பு மண்டலம் அதெல்லாம் வந்து நல்லா வச்சிருக்கும் நம்மளுக்கு உடம்பு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஒட்டுமொத்த உடலுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது, ஒரு மூளை சுறுசுறுப்பு எல்லாம் உட ஒட்டுமொத்த உடலுக்கும் இந்த பொடி வந்து ஒரு நல்லா இதாக நம்மளுக்கு நன்மை புரியுது. மேலும் தைராய்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஹைப்பர் தைராய்டிசம் அது போல் வியாதிகளுக்கு கொத்தமல்லி விதையை இரவுலேயே ஊற வச்சு காலைல அதை கொதிக்க வச்சு நம்ம குடிக்கும் பொழுது அது வந்து தைராய்டுகளை ஹைப்பர் தைராய்டிசம், உடம்புல உள்ள ஹார்மோன்ஸ் லெவலெல்லாம் வந்து சீராக்குது. அதில் இன்சுலின் லெவல்களையும் வந்து சரிப்படுத்துது, பிளட் ப்ரெஷரையும் வந்து சரிப்படுத்துது. இந்த கொத்தமல்லி விதைகள் வந்து நம்மளுக்கு நாள்தோறும் சுறுசுறுப்பு, செல் புதுப்பிக்கிறதுக்கு, வெயிட் லாஸுக்கு, மலச்சிக்கல் எல்லாத்துக்கும் வந்து ஒட்டுமொத்த உடலையும் வந்து பேணி பாதுகாக்குது. அதனால் நம்ம வந்து இது கொத்தமல்லி தழைகள் மற்றும் இந்த விதைகளை வந்து டெய்லி பயன்படுத்தி நம்ம உணவுகள்லையும் கஷாயம் வச்சோ இல்லாட்டி பொடிகளை வந்து பயன்படுத்தியோ சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இதை பயன்படுத்தி நல்லா பண்ணலாம். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.